என்ன பொழப்பு இது? அவன் அவன் கையால புடிச்சு கொஞ்சின்னு காதலிக்கிறான், நம்ம அடுத்தவன் கையால புடிச்சு கெஞ்சின்னு கடன் வாங்குறோம். இந்த வருஷம் காதல்ல கொஞ்சிரும் பூரா அடுத்த வருஷம் கடல்ல கெஞ்சணும். கருப்பா இருக்கு, நீ தான் துணை நிக்கணும். ஆமா சொல்லிவிட்டேன். என்ன அது யாராத?
நாங்க தானே நப்பன உதைக்க போடா.
பொதுவாகி உண்மைதான்டா கூட்டிட்டு போறதுக்குள்ள போவானு, இப்ப போதரே கூட்டிட்டு போகுதாடா.
என்னாச்சியா?
போதருக்கு கூட மொட்டை புள்ள இருக்கு மச்சான். நான் பிறந்ததுல இருந்து மொட்டை வேணாதான் இருக்க மச்சான்.
விடு மச்சான், விடு மச்சான், பாத்துக்கலாம். சொல்லு பாப்பா, காலையிலே என் ஃப்ரெண்டுக்கு இருக்கு காதல் நான்
கூப்பிட்டேன், எடுக்கல. நீ கூப்பிட்டு பாருண்ணே.
எந்த கம்நாட்டி போய் கால் பண்ணாலும் நொப்பனா உதைக்க கோடி ரூபா கொடுத்தாலும் அவன்லாம் எடுக்க மாட்டான். நம்மெல்லாம் இலவுக்கு சொன்னா கருமாதி கூட அந்த நாய் வந்து சேராத.
என்னண்ணே வரமாட்டாரு சொன்னா வந்துட்டாரு.
உன் பாக்கெட்ல தலானி வச்சிருக்கியா?
ஆமாண்ணே.
பொழந்து வாச்சு.
தம்பி ஒரு லிப்பு குடுறா.
எவனாவது ஓசில வச்சுட்டு தெரியும், தூக்கி வாயில வைக்கலாம்னே தெரிகிறது.
என்னடா தம்பி ஒரு 450 மார்க் எடுப்பியா?
நானே நீ வேற, பாஸ் ஆகுறதே பெருசு.
ஆனா அந்த காலத்துல 1200க்கு 1312 மார்க் எடுப்பேன்.
நான்லாம் பிறந்த 3 மாசத்துல கராத்தல பிளாக் பெல்ட் வாங்கினா. நம்ம இதை விட பெரிய பெரிய ஆளா இருப்பான். என்ன உள்ள இறக்கி விட்டுறாங்க, அடிக்க விரட்டுவான், சுத்தி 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 விடுவான். ஏன்னா சின்ன பையன் 3 மாசம் தானே ஆகுது. ஒரு இடத்துக்கு மேல அப்படி அப்படியே டயர் ஆயிரும். பின்னாடி வாக்குல வந்து ஓங்கி ஒரே அடி பெல்ட் நமக்கு.
வேலை விஷயமா லண்டன் வரைக்கும் வந்துருக்கேன்டா, கூப்பிடுறேன்டா.
டேய் மாப்பிள்ள எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
அண்ணே எனக்கு குழந்தை பிறந்திருக்குனே.
அப்படியா? சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. வாழ்த்துக்கள்ப்பா. ஓகே ஓகே ஓகே.
நீங்களும் எடுத்துக்கங்க.
மேலும் குட்டி போட என்னோட வாழ்த்துக்கள்னே.
சரிண்ணே. போயிட்டு வரேன்.
சரிப்பா. நம்ம ஏரியாவோட அவன்
ரொம்ப தங்கமான பையன்டா.
அதான் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
என்ன அவர் கிறகம் பண்ணாதப்புக்கு 5 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு இந்த காலைல தான் வெளில வந்தாரு.
இதுவும் அவன் பண்ணாத தப்பு தான்டா.
சரி அதை விட நான் வந்து சித்தி மாதனை பத்தியா இல்லையா?
என்னது?
அடுத்த மாசம் என் பொண்டாட்டி வளகாப்பு வச்சிருக்கேன், வந்துரு.
டேய் மாப்ள சூப்பர்டா.
வந்துடுறா.
அதெல்லாம் கண்டிப்பா வந்துடும்டா.
சரி மச்சான் மறந்துடாத, கண்டிப்பா
வந்துரும். மாப்ள நீ போயிட்டு வா மாப்ள. போன மாசம் தானே கல்யாணம் பண்ண, அதுக்குள்ள எப்படி டெலிவரி? ஆக நீ கல்யாணம் பண்ணலாம் டெலிவரி ஆக்கல, டெலிவரி ஆனனால கல்யாணம் பண்ணிருக்க. என்னம்மா நேத்தனமா சம்பளம் காசு கொடுத்தேன், இன்னைக்கு வந்து ஏதோ லோன் கட்டுறது காசு கேட்டு இருக்க.
மட்டும் கொடுப்பா.
அம்மா என்கிட்ட காசு கிடையாது, சும்மா விளையாட்டு பண்ணாம போமாட்டு எரிச்சல். மச்சான் ஒன்னா என்ன தெரியும் மச்சான், கோச்சிக்காம ஒரு 1000 ரூபா கொடுறா.
உனக்கே தெரியும் 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரையும் எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குடா.
என்னடா டேய், மாசம் முதல்ல கேட்டா கமிட்மெண்ட்னு சொல்றியே, மாசம் கடைசியில கேட்டா மந்த்ன்னு சொல்றியே, மதியான சாப்பாட்டுக்கு நல்ல ஹோட்டல்ல தெரிய, மாதந்தோறும் ஆளை கூட்டிட்டு தியேட்டருக்கு போறிய, மாசம் ஆனதும் கலட்டி விட்டு போறிய. ஒண்ணுமே புரியலடா எனக்கு, ஒண்ணுமே புரியல.
மச்சான் இங்கதான் இருக்கியா? உன்னை தான் இந்த உலகமே சுத்தி வரேன்டா.
உலகம் ஒரு உருண்டைதான்டா, ஆனதுக்காண்டி உருட்டுற அளவுக்குலாம் இல்ல.
சரி மச்சான், ஒரு 100 ரூபா இருந்தா ஜிபே பண்ணி விடுறேன்.
மாப்பிள நீயாவது 100 ரூபா அக்கௌண்ட் வந்தா மாத்தி விட்றா.
என்கிட்ட அக்கௌண்டே இல்லடா.
நோட்டு நோட்டா செலவு பண்றியாடா. அங்க கேட்டாதான்டா இல்லன்னு கையை வச்சிருக்கிய. உன் ஃப்ரெண்ட் ரஹீம் இருக்கான்ல, அவனுக்கு கால் பண்ணி தாடா, நான் கேட்டா தருவான்டா அவன்.
உங்களிடம் சரியான ரீசார்ஜ் திட்டம் இல்லை.
மாப்பிள உன் போனா கொடு மாப்பிள.
போன் என் பொண்டாட்டி மாதிரி யாருக்கும் தரமாட்டேன்.
அப்ப சர்வீஸ் யார் பண்றா?
டேய் எப்படா இருக்க?
ஏ வாடா மாப்பிள்ள, நல்லா இருக்கியா?
நீ எங்கன்னு ரமணாட்ட கேட்டேன், நாங்க தான் கல்யாணம் தெரியான்னு சொன்ன. அதே மாதிரி தானே இருக்க. நல்ல வேலைக்கு அன்னைக்கே கூட்டத்தட்டு போயிட்டேன். இல்ல நானும் கல்லையும் மண்ணு உங்களை மாதிரி இப்படிதான் புரை தின்னு தெரியணும். என்ன பாத்தியா, மாசம் 5000 சம்பாதிக்கிறேன். எட்டாவது மாடியில ஏசி ரூம்ல வேலை. நீ என்னடான்னா கல்லிட்டு திரியிற. சரி சரி, அடுத்த மாசம் கல்யாணம் வச்சிருக்கேன், வந்துரு. வரும்போது இப்படிலாம் வந்துடாத, ஏதாவது பேண்ட் திரும்ப எடுத்து மாட்டிட்டு வா.
ஆ சொல்லுங்கண்ணா.
வீட்டுல வச்சிருந்த 5000 காசை காணோம்ப்பா.
ஒரு 5000 தானே, ஒரு நாள் சம்பளம் தானே, தொலைஞ்சு போட்டு விடுனே.
சரி பாக்குறேன்.
ஆ சரிண்ணே சரி. ஆ சொல்லு மாப்பிள்ள.
மாப்பிள்ள இது எங்கேயோ ஓகே.
உன் பொண்டாட்டி தலையில வை. ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள, நீங்க போய் ஏசி ரூம்ல உங்க மேனேஜருக்கு புழுக்க வேலை பாப்பீங்க. இதெல்லாம் எதுக்கு தூக்குறீங்க?
அவன் கிடக்குறான். ஏன் மாப்பிள்ள ஒரு நாளைக்கு 5000 சம்பளம் உனக்கு?
அது எனக்கு இல்ல, என் மேஸ்திரிக்கு.
என்ன சொல்லுவேன், என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன்.